Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இது கடலை மாவு. இப்போ மைசூர் பாக்கு வந்து ஒரு துளி கூட நெய் இல்லாத அளவுக்கு எண்ணெய் மட்டும் ஊற்றி மைசூர் பாக்கு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அளவு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் வந்துட்டு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து அளவு வந்து பார்த்திங்கன்னா இது இப்போ கடலை மாவு நம்ம எதால் அளவு எடுக்கிறோமோ, நீங்கள் எந்த டம்ளரோ நீங்கள் எதில் வேணாலும் அளவு எடுத்துங்க. அந்த அளவு வந்து இப்போ இதில் ஒரு இது வந்து கடலை மாவு எடுத்துருக்கோம்னா 1.5 கப்பு சர்க்கரை போடணும். கரெக்டாக சர்க்கரை வந்து 1.5 கப் போட்டால் தான் உங்களுக்கு இனிப்பு வந்து நல்லா சூப்பராக இருக்கும், கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதால் ஓரளவுக்கு ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் அதாவது வாசம் இல்லாத எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதெல்லாம் தவிர பாம் ஆயிலு, சன்ஃப்ளவர் ஆயிலு எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. உங்களுக்கு இல்லை நீங்கள் நெய் ஊற்றி செய்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் நெய் ஊற்றி செஞ்சுக்கலாம். இது ஃபுல்லாகவே இதால் ஒரு இதுனா ஒரு இது நெய் ஊற்றி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் ஒரு துளி கூட இன்றைக்கி நெய் ஊற்றாமல் வெறும் எண்ணெயில் தான் இப்போ இன்றைக்கி இந்த மைசூர் பாக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நான் கொஞ்சமாக தான் உங்களுக்கு அளவு எடுத்து செஞ்சு காட்டுறதுக்காக எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஃபஸ்ட்டு இந்த கடலை மாவு வந்து நம்ம நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சலிச்சிக்கணும். வாங்க ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளி நெருங்கிக்கிட்டு இருக்குது. எல்லாருமே ஸ்வீட் வந்துட்டு கடையிலலாம் வாங்குவோம். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ஸ்வீட்டு நம்ம செஞ்சு பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஆசைலாம் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இந்த கடலை மாவு வந்து மைசூர் பாக் செய்ய போகிறேன். அதாவது நெய் மைசூர் பாக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும்ல, அந்த மைசூர் பாக் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நெய் ஊற்ற போகிறதில்ல, ஒரு துளி கூட நெய் இல்லாமல் வெறும் எண்ணெயில் தான் நான் செய்ய போகிறேன். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஸ்வீட் செய்யணும்னு நினைப்பாங்க. நெய் நிறையா செலவாகும், இதை நெய் வாங்குற காசுக்கு நம்ம கடையிலே ஸ்வீட்டை வாங்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் வந்து இது வந்து நான் வந்து நெய் ஒரு சொட்டு கூட ஊற்றாமல் எண்ணெயில் தான் இந்த மைசூர் பாக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். நான் செஞ்சு காட்டுறதுக்காக கொஞ்சமான அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ எதால் நீங்கள் வந்து அளவு எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பால் இப்போ இந்த கடலை மாவு எடுத்த கப்பால் 1.5 கப்பு சர்க்கரை போடணும். அப்போ தான் வந்துட்டு இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதால் ஒரு கப்பு வந்து ஃபுல்லாக நான் எண்ணெய் ஊற்ற போகிறேன். அதாவது நான் பாம் ஆயில் தான் ஊற்ற போகிறேன். சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். வாசம் இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் நம்ம அதில் யூசிக்கலாம். அதாவது கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், இது மாதிரி வந்துட்டு வாசம் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் இது மாதிரி அந்த எண்ணெய் இல்லாமல் மற்றபடி சூரியகாந்தி எண்ணெய், அதாவது சன்ஃப்ளவர் ஆயில், இது மாதிரி பாம் ஆயில், இது மாதிரி எது வேணாலும் ஊற்றி நம்ம இந்த ஸ்வீட்டை நம்ம செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கடலை மாவு வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். பெருசாக எதுவுமே ஊற்றாமல் வெறும் எண்ணெய் சட்டியில் வந்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். மாவு சலிச்சாச்சு, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து சர்க்கரை எடுத்துக்கலாம். இப்போ இதால் தான் நான் கடலை மாவு எடுத்தேன். 1, 1.5. இப்போ நம்ம அடுத்து பாகு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு கம்பி பதம், அதாவது ஒரு கம்பி பதம் சும்மா அப்படி எடுத்து காட்டுறவங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் போதுமானது. இப்போ இதில் வந்துட்டு ஒரு தண்ணி வந்து முழுகிற அளவுக்கு நம்ம ஊற்றணும்.
தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இதிலே நீங்கள் அளவு வச்சு ஊற்றிக்கலாம். ஒரு 3/4 கப்பு ஊற்றுங்க. அவ்வளோதான். இந்த பாருங்கள், முழுகிட்டு பாருங்கள், அவ்வளோதான் தண்ணி. இப்போ நம்ம இதை அடுப்பில் வச்சு நம்ம சர்க்கரையை கரைக்கலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம மாவை வந்து எண்ணெயில் வந்து கலந்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் போட்டுங்க. இப்போ இந்த கப்பால் தான் நான் கடலை மாவு எடுத்தேன். இப்போ இந்த கப்பால் ஒரு இது ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றணும். ஒரு இது ஊற்றியாச்சு. ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். நல்லா அப்படி கலக்கிடுங்க. நல்லா வந்து இது மாதிரி ஒரு விஸ்கு வச்சு கலந்துருங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்ருங்க. அவ்வளோதான், மாவு ரெடி. அடுத்து நம்ம பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரையை வந்து அடுப்பில் வச்சுட்டேன். நல்லா வந்துட்டு இது மாதிரி கலக்கி விடுங்க. இது வந்துட்டு ஒரு கம்பி பதம் வந்துட்டு நம்ம பார்க்கணும். அப்போ தான் வந்துட்டு மைசூர் பாக்கு வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நல்லா கொதிக்குது. மாவையும் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கணும். இங்கே வச்சுக்கணும். பதம் பார்த்த உடனே டக்குன்னு ஊற்றிடணும். இப்போ பார்க்கலாம். இன்னும் இல்லை, இன்னும் வரல. இப்போ தான் பிசு பிசுன்னு இருக்குது.
தண்ணி வந்து இது மாதிரி வச்சுக்கோங்க. பக்கத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு கை சுடும், தண்ணியை வச்சுக்கிட்டு தான் அப்பப்போ வந்து நம்ம பார்க்கணும். இன்னும் வரல. இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் வரணும். இந்த பாருங்க, தெரியுதா? அப்படியே கம்பி எப்படி நிற்கிது பாருங்க, அப்படி வருது பாருங்க. அதான் இந்த பாருங்க, இதுதான் கம்பி பதம். கம்பி இப்படி வருது பாருங்க. இப்போ வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை வந்து இதில் கொட்டிடலாம், இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், இப்படியே கிண்டி விடுங்க. இப்போ வந்து நம்ம கை விடாத அளவுக்கு கிண்டணும். அடுப்பை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கிறேன். இதை ஃபுல்லாக வலிச்சிடுவோம், அவ்வளோதான். அந்த குருவியெல்லாம் எப்படி கத்துது பாருங்கள். இப்படியே வந்துட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கலர் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், இங்கெல்லாம் இதான். இதே மாதிரி ஃபுல்லாக வந்தோன்னே தூக்கி நம்ம கொட்டிட வேண்டியதான். இந்த பாருங்கள், கலர் எப்படி டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு, அப்படியே மாறிடுச்சு பாருங்கள் கலரு. அவ்வளோதான். இந்த பாருங்கள், உங்களுக்கே தெரியுதா? நுரைச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள், எப்படி தெரியுதா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொட்டிட வேண்டியதான் எடுத்து தட்டில். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது, வெள்ளை வெள்ளையா. இப்போ நம்ம இதில் ஊற்றிடலாம். இந்த பாருங்கள், அவ்வளோதான்.
ஊற்றியாச்சு. இதில் இல்லை பாருங்க, அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதையும் மேலே அப்படியே எடுத்து போட்டுருங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். இப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் கழித்து கொஞ்சம் வந்து திக்காகும். திக்காக ஆனது ஒன்றா நம்ம என்ன பண்ணுறோம், அப்போ வந்து நம்ம வந்து மேலே வந்து கோடு போட்டு விட்டுறலாம் பீஸ் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் தாண்டி வந்துட்டு சீக்கிரமே உங்களுக்கு ஆறிடும். அப்புறம் நம்ம வந்து பீஸ் போட்டு அப்படியே எடுத்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கொட்டி வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. இந்த பாருங்கள், பாதி வந்துட்டு நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கோடு போட்டு வச்சிடலாம். இந்த பாருங்கள், அப்புறம் ரொம்ப ஆறிடுச்சுன்னா கோடு போட வராது. இந்த இடத்துல வந்து நான் அந்த எண்ணெய் சட்டியில் வந்துட்டு இருந்ததை வந்து வலிச்சு இப்படி போட்டேன் பாருங்கள், அது இப்படி இருக்குது. அந்த இடத்துக்கிட்ட வந்து அழுத்தமாக கோடு போடுறப்ப அது பேருது மேலே அப்படி இருக்கிறதுனால. அவ்வளோதான், அப்படியே இருக்கட்டும். இது வந்துட்டு நல்லா ஒரு 20 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் அப்படியே வந்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே நம்ம எடுத்துடலாம், பீஸ் எடுத்துடலாம். அது வரைக்கும் அப்படியே ஆறட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வந்துட்டு நல்லா ஒரு 3/4 மணி நேரம் நல்லா வந்துட்டு இது ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு பீஸை எடுத்துடலாம். ஏற்கனவே கோடு போட்டு வச்சாச்சு. இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒரு பீஸை அதுலேருந்து எடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து நல்லா எடுக்கிறதுக்கு வந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இந்த பீஸை எடுத்தாச்சு. அடுத்து ஒவ்வொரு பீஸாக சூப்பராக எடுக்க வந்துடும். எடுத்தாச்சு. அதே மாதிரியே எல்லா பீஸும் வந்துடும். ஏன்னா நம்ம கோடு போட்டு வச்சுருக்கறனால அழகாக வந்துடும். அவ்வளோதான், Mysore pak ரெடி. சூப்பராக நம்ம எடுத்து ஒன்று ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம். இந்த பாருங்கள், நம்ம வீட்டில் இதை செஞ்சு வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் செஞ்சோன்னு நம்பவே மாட்டாங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம்னு தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு சொட்டு கூட நெய் கிடையாது. சாப்பிட்டு பார்ப்போம்.
மைசூர் பாக்குனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானே செஞ்சு சாப்பிடும்போது அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்குது. சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவு வந்து நம்ம நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இதே மாதிரியே 1 கிலோவோ அரை கிலோவோ நீங்கள் வந்து செய்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு பாத்திரத்தில் வந்து கொட்டிக்கிட்டு அரை கிலோனாக்கா அரை கிலோ அதே மாதிரியே வந்துட்டு சர்க்கரை வந்துட்டு எவ்வளோ எடுக்கணுமோ அதுமாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து நிறையா செய்யலாம். தைரியமாக செஞ்சு பார்க்கலாம். வீணாக போகாமல் அழகாக வரும். கம்பி பதம் வந்து வச்சுக்கோங்க. அந்த சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா கம்பி பதம், ஒரு கம்பி பதம் வரணும். அதுக்கப்புறம் வந்து எடுத்து நம்ம ப்ளேட்டில் ட்ரே இல்லைன்னா ப்ளேட்டு இது மாதிரிலாம் ஊற்றி நம்ம இது மாதிரி எடுத்து தீபாவளிக்கு நம்மளே வந்துட்டு மைசூர் பாக்கு தயார் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். நன்றிங்க.